Friends, இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு NIFTY 50 Sensex ஏன் இந்த அளவுக்கு இறங்குச்சு, என்ன ரீசன் அப்படின்றதெல்லாம் ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி சாட்டர்டே சொன்ன மாதிரி NIFTY 50 ஒரு 20 பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் 26,135 தொட்டுட்டு ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதுவும் நடந்தது. அது எத்தனை பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல. வந்த அப்போவே அவன் 26,135 தொட்டுட்டு தொட்டுட்டு மேலே போனான். எது வரையும் போனால் 26,176 வரையும் போச்சு. ஸோ அங்கேயே நம்ம ஒரு ஸ்கால்பர் மாதிரி ட்ரேட் பண்ணியிருந்தா ஒரு 1200 ரூபா ஒரே ஒரு ஷேருக்கே பிடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக இறங்குச்சு. 10 மணிக்கு நம்ம சப்போர்ட்டு 26,068 தொட்டான். அங்கே தான் நான் எடுத்தேன். அதை எடுத்துகிட்டு ப்ராஃபிட் பண்ணிட்டேன். ஒரு 1700 ரூபாய்க்கு இங்கே ப்ராஃபிட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் எடுத்தது 26,000 இந்த மணி எடுத்துட்டேன். ஸோ அது ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆச்சு, க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 10:45க்கு நம்ம சப்போர்ட்டை ஸ்ட்ராங்காக 26,000 அந்த 26,068 10:45க்கு தொட்டுட்டு 11:45 வரையும் அந்த சப்போர்ட்டையே தான் டச் பண்ணி டச் பண்ணி கீழே இறங்கிக்கிட்டு ஏறிக்கிட்டு இறங்கிக்கிட்டு ஏறிக்கிட்டு இருந்தது. இந்த இடத்துல பெரும்பாலும் இந்த ட்ரேடர்ஸ் என்ன திங்க் பண்ணுவாங்க, நானும் என்ன திங்க் பண்ணுவேன்னா, கண்டினியூஸாக வந்து ரிஜெக்டடு செல்லிங் ரிஜெக்டட் கேண்டிலே வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட் அப்போ என்ன ஆகும்னா இங்கேருந்து ஃபர்தராக மேலே போகும் அப்படின்ற மாதிரி தான் நானும் தீர்மானித்தேன். சரி வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலான்ட்டு இந்த கேண்டில் 10:45க்கு ஒரு பியர் கேண்டில் வந்தான். அதாவது அந்த சப்போர்ட்டு கீழே ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிது. அப்போ எனக்கு இந்த சினாரியோ வந்தாவே எனக்கு ஒரு ஆல்ரெடி நான் லாஸ் ஆன ஞாபகம் வருது. இந்த மாதிரி வந்தவொடனே நான் என்ன பண்ணேன், ஒரு அதாவது அடுத்த கேண்டில் வந்தாதான் நம்ம அடுத்த பொசிஷன் எடுக்கணும்னு வெயிட் பண்ணேன். ஆனால் அடுத்த கேண்டில் அவன் புல்லிஷாக வரல, பெரிய பீரிஷ் கேண்டிலாக வந்தான். ஸோ மார்க்கெட் இந்த கேண்டிலுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய கேண்டில் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக இறங்குன்றதுல கிளியராக டவுட் இல்லாமல் கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஆனால் நான் எடுக்கல, எதையுமே எடுக்கல. அகைன் இந்த சப்போர்ட் வரும்போது நான் சொல்லியிருந்தேன் 26,000 26,004 வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு, அதை தொட்டானா மறுபடியும் மேலே தான் போகும்னு. 12:45க்கு வந்து டச் பண்ணிட்டு மேலே போச்சு. ஸ்ட்ராங்காக வந்து 1 மணிக்கு டச் பண்ணிட்டு மேலே போயிட்டான். அங்கேயே அது மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கணும். ஆனால் செல்லருங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த இடத்த ஸ்ட்ராங்காக உடைச்சாதான் ஃபர்தராக கீழே இறங்குன்றதுனால எவ்வளோ பெரிய கேண்டில் பாருங்க, பியரிஷ் கேண்டில்.
இன்னைக்கு FIS எல்லாம் ஒரு 4000 4500 கோடிக்கு செல் பண்ணியிருப்பாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இவ்வளோ பெரிய கேண்டில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த 26,000 ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு அப்படின்னு சொன்னதை உடைக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இங்கே கிரியேட் ஆயிருக்கு பாருங்க. செம ஸ்ட்ராங்கு. அது வந்து அடுத்த காலவர்லயே நம்ம மூணாவது சப்போர்ட்டையும் வந்து தொட்டுருச்சு. NIFTY 50 ரொம்ப நாளுக்கு அப்புறம் 3 சப்போர்ட்டை டச் பண்ணது இன்னைக்கு தான். இன்னைக்கு இந்த 8/12/2025 தான் 3 சப்போர்ட்டுமே டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கான். இங்கேயும் டச் பண்ணி மேலே போச்சு செல்லிங் ப்ரெஷர், இங்கேயும் டச் பண்ணி மேலே போச்சு செல்லிங் ப்ரெஷர். இந்த செல்லிங் வந்து 26,000 அவ்வளோ ஈஸியாக உடைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு வெரி ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் பண்ணோம். க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த சப்போர்ட் 25,918 டச் பண்ணிட்டு நான் இங்கே சொன்னேன், இங்கே வெயிட் பண்ணுறவங்க பண்ணலாம், மார்க்கெட் தொட்டுட்டு கண்டிப்பாக மேலே போகும் அப்படின்னு அந்த என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போட்டேன். அது பாருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரியே தான் போச்சு, மேலே தான் போயிருக்கு. அதுக்கப்புறம் 3.5 கேண்டில் 3.25 கேண்டில் வந்து ஃபர்தராக மறுபடியும் அந்த 25,918 தொட்டுட்டு லைட்டாக ரிவர்ஸ் ஆயிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் 25,961 க்ளோஸ் ஆயிருக்கு. 226 point Nifty 50 down. Bank நிஃப்டியால தான் இன்னைக்கு நம்ம NIFTY 50 பயங்கரமாக இறங்கிருக்கு. ஓவரால் எல்லா மார்க்கெட்டுமே மிட் கேப் நிஃப்டி ஆகட்டும், ஃபின் நிஃப்டி ஆகட்டும், நிஃப்டி நெக்ஸ்ட் 50 ஆகட்டும், பேங்க் நிஃப்டி ஆகட்டும், சென்செக்ஸ் ஆகட்டும், எல்லாமே பயங்கரமாக இறங்கியிருக்கு. சென்செக்ஸ் வந்து 610 பாயிண்ட் இறங்கியிருக்கான். பேங்க் நிஃப்டி 539 பாயிண்ட் இறங்கியிருக்கான். அப்புறம் இந்த நிஃப்டி நெக்ஸ்ட் 50 1407 பாயிண்ட் 2% கிட்ட இறங்கியிருக்குங்க. இன்னைக்கு போர்ட்ஃபோலியோ எல்லாம் கதறி இருக்கும். ஃபின் நிஃப்டி நான் சொல்லியிருந்தேன், இந்த அது என்ன ரயில்வே ஸ்டாக்கு டிட்டாகர் நேற்று தான் ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து இன்னும் கீழே இறங்கும் அப்படின்ட்டு இறங்கிட்டாங்களா எல்லாமே. அது நமக்கு தெரியுது, அது சார்ட்டை அமைப்பை பார்த்தாலும் தெரியுது, இண்டிகேட்டர்ஸோட அந்த டைமென்ஷன் பார்த்தாலும் நமக்கு தெரியுது. அது இன்னும் ஃபர்தராக இறங்கும் தான் சொன்னேன், இறங்கிட்டாங்க பாருங்க. மிட் கேப் நிஃப்டி ஒரு 234 பாயிண்ட் மைனஸ்ல முடிஞ்சுது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு NIFTY 50ல போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம சொன்ன 3 சப்போர்ட்டுமே அவன் எடுத்துட்டு மேலே போயிருக்கான். ஸோ இன்னைக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம். ஆனால் புட் சைடில் இருந்தவங்களுக்கு செம ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். மார்க்கெட் எந்த ஒரு இடத்துலையுமே ரிவர்ஸ் காட்டவே இல்லை. இந்த 26,000ல ஒரு ரிவர்ஸ், ஸ்ட்ராங்கான ரிவர்ஸ் வரும்னு நான் எதிர்பார்த்தேன், வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்த அந்த 1.25 கேண்டில் பாருங்க. ஏன்னா சாதாரணமாலாம் வந்திருந்தா 26,000 உடைச்சிருக்கவே முடியாது. 3 கோடி சப்போர்ட் இருக்குதுங்க 26,000த்துல. அவன் அசால்ட்டா அவ்வளோ பெரிய கேண்டில், அவ்வளோ ப்ரெஷர்ல இறக்கிருக்காங்க. இன்னைக்கு கண்டிப்பா எல்லாம் ஒரு சைடு சேர்ந்து மார்க்கெட்டை இந்த 26,000 ஸ்ட்ராங்கா உடைக்கணும்ட்டு உடைச்சிட்டாங்க. இது மார்க்கெட் ஃபர்தரா இன்னும் இறங்கும் அப்படின்றதுல நான் தெளிவா இருக்கிறேன். இப்போ இது ஒன் டேல பார்த்தீங்கன்னா 51 பழையபடி அதே லெவலுக்கு வந்துட்டான். நான் சொன்னேன்ல சனிக்கிழமை, இவங்க இதே தான் எஃப்ஐஎஸ் செல்லிங்ல இருக்க வரையும் மார்க்கெட்டு இதோ இந்த உச்சம்தான் அதிகபட்சமாக இருக்கும், அவங்க விடவே மாட்டாங்க, மார்க்கெட்டை மறுபடியும் கீழே தான் இறக்குவாங்கன்னு சொல்லி வாய முடியல மண்டேவே செஞ்சிட்டாங்க. இது NIFTY 50ல நடந்த ஒரு கொடூரமான நிகழ்ச்சி இன்று. சென்செக்ஸில் பார்ப்போம். சென்செக்ஸில் அவனும் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆனான். ஓப்பன் ஆகிட்டு நம்ம சப்போர்ட்டை வந்து தொட்டான். எத்தனை மணிக்கு? 9:30க்கு வந்து தொட்டுட்டு ரிவர்ஸ் ஆச்சு. ஆனால் அது அவ்வளோ அக்யூரேட்டாலாம் ப்ரெடிக்ட் பண்ணி எடுத்துருக்க முடியாது. ஆனால் இந்த கேண்டிலை எடுத்துக்கலாம். 12:45க்கு வந்த கேண்டிலை 11, 12:30க்கு வந்தால் 12:45க்கு அங்கே டச் பண்ணிட்டு 1 மணி கேண்டில் ஸ்ட்ராங்காக போச்சு. இங்கே கூட நான் சொல்லியிருந்தேன் சென்செக்ஸ்ன்னு ஒரு 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த இடம் சொல்லியிருந்தேன், இந்த சப்போர்ட் கண்டிப்பாக எடுத்துட்டு மேலே போகும்னு. அதே தான் NIFTY 50ல எடுத்தது அந்த 26,000, இங்கே 25,236ல எடுத்தது. ஸோ இந்த ஒரு இடம் தான் சென்செக்ஸில் நம்ம சப்போர்ட்டை எக்ஸாக்டாக தொட்டுட்டு மேலே போச்சு. அடுத்த சப்போர்ட்டெல்லாம் ஸ்ட்ராங்காக உடச்சி வெளியே வந்தாங்க. எது வரையும் வந்திருக்கு? 84,874 வரையும் வந்துட்டு மார்க்கெட் போயிருக்கு. ஸோ சென்செக்ஸில் ஒரு இடம் ஷார்ப்பாக நமக்கு சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. இதுதான் சென்செக்ஸில் நடந்த போஸ்ட் மார்க்கெட்டு. 610 பாயிண்ட் டவுனு, அதாவது எங்கேயுமே ஏற விடலை. அந்த 85,236 மட்டும்தான் சப்போர்ட் எடுத்து ஏறினா அவன் ஃபர்தராக மேலே போயிடுவான்னு தெரிஞ்சு ஒரே பயங்கரமான செல்லிங் ப்ரெஷர். அந்த 1.25 கேண்டில், 1.25 கேண்டில், 1.5 கேண்டில், 1.75 வரையும் மார்க்கெட்டை துவம்சம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைட்வேல போயிட்டு மார்க்கெட் லைட்டாக ஏறி முடிஞ்சிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் இது 84,990ல் முடிஞ்சிருக்கு. எது? சென்செக்ஸ். ஆனால் வெயிட்டட் ஆவரேஜில் 85,103ல் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் சென்செக்ஸில் இன்னைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. NIFTY 50யில் 3 சப்போர்ட்டையும் எடுத்தான். சென்செக்ஸில் மூணாவது சப்போர்ட்டெல்லாம் கட் பண்ணி கீழே வந்திருக்கான். இன்னும் கொஞ்சம் தான், இது இவ்வளோ வந்துட்டான். 869, அங்கேருந்து ஒரு 70 பாயிண்ட் தான் கம்மி, நாலாவது சப்போர்ட்டு கூட வர்றதுக்கு. ஸோ மார்க்கெட்டில் ஒரு பியரிஷ் நல்லா ஸ்ட்ராங்காக இன்றைக்கி பிரிண்ட் ஆகிருக்கு. ஒன் டே கேண்டில் சென்செக்ஸ் வந்து ஸ்டில் பார்த்தா ஸ்டில் 54 கிட்ட தான் இருக்குது.
நாளைக்கு ஒரு நாள் மார்க்கெட் எப்படி முடியுதோ அதை பொறுத்து தான் மார்க்கெட்டில் பியர் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகுமா இல்லையா அப்படின்றது தெரியும். நாளைக்கு நம்ம NIFTY 50 SENSEX அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போ நடக்கிற FTSE 3 point முடிஞ்சே போச்சு, 3 பாயிண்ட் மைனஸில். CAC 40 17 point மைனஸில் நடந்துட்டு, டேக்ஸ் வந்து 45 பாயிண்ட் ப்ளஸில், நிக்கி வந்து 90 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஹாங்செங் சரியாக இறங்கியிருக்குங்க, 1.25%. இப்போ ஷாங்காய் கம்போசிட் வந்து 21 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. நம்ம NSE Nifty 226 point, STI வந்து 25 பாயிண்ட் மைனஸு, காஸ்பி 54 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. யூஎஸ் டாலர் வந்து டவுனில் தான் இருக்குது. 100 எல்லாம் போனால் மறுபடியும் 98 கிட்ட வந்துட்டான். நம்ம கோல்டு இப்போ நடக்கிற ட்ரேடு வந்து 4241 டாலருக்கு ட்ரேட் ஆகுது. சில்வரும் 58.825 டாலர் ரவுண்ட்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் க்ரூட் ஆயில் இறங்கிட்டு இருக்கு. க்ரூட் ஆயில் இறங்கினாவே இந்த பெயிண்ட்டுக்கெல்லாம் குஜால் ஆகிடும், மேலே போயிடும். ஸோ மார்க்கெட்டில் இப்போ வரையும் ஏஷியன் மார்க்கெட் எல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம மார்க்கெட்டை கதற விட்டுருக்காங்க. இதில் சைனாவும் நம்மள்தான் இன்னைக்கு செத்து சுண்ணாம்பாகி போச்சு. டவ் ஃபியூச்சர் இப்போ நடக்கிற ட்ரேடு வந்து 7 பாயிண்ட் மைனஸு, மணி 5:20 ஆகுது. நாஸ்டாக் கம்போசிட் அதோட ஃபியூச்சர் 51 பாயிண்ட் ப்ளஸ். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது, மார்க்கெட்டில் யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குது, அவங்க கேண்டில் ஸ்டிக்ஸு இது நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம். இவன் கண்டிப்பாக மேலே போனாலும் கீழே இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நாஸ்டாக் கம்போசிட்டும் இந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு இறங்கும் தான் சொல்லியிருந்தோம். என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் வந்து டவுனில் தான் முடியுன்ற மாதிரி எனக்கு தோணுது. சேனல் இந்த சார்ட்டெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கறதுல தெரியுது. சரி, இதை வச்சு நம்ம நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் NIFTY 50க்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு நாள் செக் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு gap up, little bit gap up கிடைக்கிற மாதிரி இருந்தால் நமக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான். 26,000 தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, 26,004 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட். அது கூட எக்ஸாக்டாக சொல்லணும்னா 26,006 தான் ரெசிஸ்டன்ட், ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் இப்போதைக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா 26,100. இந்த 26,100 அடுத்த ரெசிஸ்டன்ட். அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இதுதான் 26,000, அது இல்லை 26,000 இது.
150. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு மேலே NIFTY 50 போகுமானா நிச்சயமாக போகாது. இதெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் செல்லிங் ப்ரெஷரை காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு சரியான ஒரு இறக்கம். ஸோ இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு NIFTY 50க்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஒருவேளை ஒரு கேப் டவுன் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இன்னைக்கு வந்தால் பார்த்தீங்களா இந்த 25,918, அகைன் அதுவே தான் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்க, ஃபஸ்ட்டு சப்போர்ட். அதுக்கப்புறம் இருக்கிறது 25,840, அதுக்கு மேலே இருக்கிறது 25,713. இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு NIFTY 50க்கு சப்போர்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த கேப்பை ஃபில் பண்ணணும்னு தான் தோணுது. 25,713, இந்த 25,713 ஒரு கேப் இருக்குது. அது எப்போ வந்தால் இந்த கேப்பு? நவம்பர் மாதம் வந்துருக்கு. நவம்பரில் 12ஆம் தேதி வந்திருக்கான். அடுத்த மாதம் டிசம்பரே வந்துச்சு. நாளைக்கு 9. கண்டிப்பாக இந்த கேப்பை ஃபில் பண்ணணும்னு தான் தோணுது. ஏன்னா பாருங்கள், அன்னைக்கு வரும்போதே நான் சொல்லியிருந்தேன் லிட்டில் பிட் ஒரு 50-60 பாயிண்ட்டை விட்டு போகிறான் அப்படின்னு. இந்த கேப்பு கண்டிப்பாக மறுபடியும் ஃபில் பண்ண வரும் அப்படின்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ மார்க்கெட்டை நம்ம இங்கே பார்ப்போம் அப்படின்றதுல கண்கூட வெயிட் பண்ணலாம். இதுதான் NIFTY 50யில் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ் வந்தால் நாளைக்கு ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் 85,229. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இது 85,547 இது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இது 85,766. இந்த ரெசிஸ்டண்ட்லாம் போகவே போகாது. இவ்வளோதான் இருக்குது ரெசிஸ்டண்ட்டு. அடுத்தது சப்போர்ட்டு. ஒரு gap down opening, little bit gap down opening கிடைச்சா இந்த இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த சப்போர்ட்டு தான் 84,796 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த சப்போர்ட். இந்த கேண்டில்லாம் ஒரு நாள் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? இந்த பெரிய கேண்டிலோட டாப் பாட்டமாக வரவே இல்லைன்னு. NIFTY 50யாவது பாதி அளவு வந்தான், அப்புறம் மேலே போயிட்டு. ஆனால் சென்செக்ஸ் வரவே இல்லை. இந்த கேண்டிலோட இந்த பாட்டத்துக்கு வரவே இல்லை. ஸோ இவன் வருவான். அப்போ அதுக்கான சப்போர்ட்டு 84,500 தான் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிறது 84,121. ஏன்னா அடுத்தது இவன் போன கேண்டில்லாம் பாருங்களேன், ஒவ்வொரு கேண்டிலோட திக்னஸும் ஹைட்டும் எவ்வளோ பெரிய கேண்டில் பாருங்க. இதில் தான் பல பேரை கதற விட்டுருக்கோம். இந்த கேண்டில் எப்போ வந்திருக்கு ஞாபகம் இருக்கா? நவம்பர் 14. இது இங்கே ஒரு கேண்டில் இப்போ பார்த்துங்க, இது நவம்பர் 26. ரெண்டுமே ரீசன்ட். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும். இங்கேயே இவனும் ஒரு கேப் விட்டுருக்கான். இங்கே பாருங்க, இது ஒரு கேப் இருக்கா?
இந்த கேப்பும் வந்து டச் பண்ணுவான் அப்படின்றதுல நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்குது. 83,932. இப்போ 4 சப்போர்ட் ஆகி போச்சு சென்செக்ஸில். இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சு இன்னைக்கு நடந்த செல்லிங் ப்ரெஷரை வச்சு பார்க்கும்போது. ஆனால் நாளைக்கே இதே செல்லிங் ப்ரெஷர் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா டெய்லியும் 700 பாயிண்ட் 600 பாயிண்ட் சென்செக்ஸ் இறங்கினா கதை கந்தலாகும். அதனால நாளைக்கு இறங்கலாம். ஆனால் பெரிய லெவலில் இந்த லெவல்லாம் இறங்குமான்னு கேட்டால், இவ்வளோ இறங்குமான்னு கேட்டால் இறங்கும். ஆனால் இதை கண்டிப்பாக டச் பண்ணும் இந்த வீக்கில். அது மட்டும் எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரியுது. இந்த கேப்பை அவனும் ஃபில் பண்ண வருவான் சென்செக்ஸில். ஸோ மார்க்கெட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் நம்ம வந்துட்டோம். அதாவது எப்பவுமே நம்ம ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் வந்தால் அடுத்த கேண்டில் வந்து கீழே தான் இறங்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் முன்னெல்லாம். அப்படிதான் நடந்திருந்து இன்னைக்கு அப்படிதான் நடந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி அப்படி நடக்கல. ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை பியர் கேண்டில் கட் பண்ணி கீழே வந்தால் அடுத்த கேண்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தது 2 வாரமா. இன்னைக்கு தான் பழையபடி மார்க்கெட் வந்து ஆப்ஷன் பையர்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் இந்த நிஃப்டி 50ல பாருங்க, இங்க வந்தது. இங்க வந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி, இங்க பாருங்க, இங்க வந்திருக்கு. அந்த சப்போர்ட்டை உடைச்சி ஸ்ட்ராங்கா வச்சிருக்கான். ஓ, நம்ம மாத்திட்டோம்ல. ஸ்ட்ராங்கா வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, கீழே தான் இறங்கிருக்கு. இங்க பாருங்க, இந்த 2.25க்கு ஸ்ட்ராங்கா ஒரு புல்லிஷ் கேண்டில் கட் பண்ணி மேலே வந்து நிற்குது. அடுத்த கேண்டில் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, மேலே தான் போக போகுதுன்னு. இந்த பாருங்க, ஏறி மேலே போயிடுச்சு. ஸோ மார்க்கெட் நம்ம திங்க் பண்ண பழைய அந்த ஸ்ட்ராட்டஜியில தான் வந்துருக்கு. இன்னைக்கு மாற்றி எல்லாம் யோசிக்கல. அதனால மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியுன்ற நம்பிக்கை மறுபடியும் வந்திருக்கு. நாளைக்கு மார்க்கெட் எப்படி முடியுது அதை பொறுத்து நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம். எப்படி இருந்தாலும் சப்போர்ட் ரெசிஸ்டன்ட்ல இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் சொல்கிற அந்த 10 பாயிண்ட் மைனஸில் சப்போர்ட்டை தொடும்போது போடுங்க, கண்டிப்பாக ட்ரிகர் ஆகுது. ஏன்னா அந்த மொமெண்டமில் மார்க்கெட்டு நம்ம அதே ப்ரைஸ் ப்ரீமியம் தான் எடுக்கணும்னு இல்லை, 5-6 பாயிண்ட் 10 பாயிண்ட் கீழே போட்டாலும் அது கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணிடுது அந்த ஃபோர்ஸ்லேயே. நான் இன்னைக்கு இதை இந்த இடம் எடுத்துன்னு சொன்னேன்ல, 26,040 68 ஒன்று சொன்னேன். அந்த இடம் எனக்கு அப்படிதான் ஆச்சு. ப்ரீமியம் இருக்கிற ப்ரீமியம் நான் போடல, அங்கேருந்து 9 பாயிண்ட் ரொம்ப கம்மியாக தான் போட்டேன், ட்ரிகர் ஆகிடுச்சு.
அந்த மாதிரி தான் ஆகுது இப்போ மார்க்கெட்டில். அதனால தான் நான் அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன், அந்த மாதிரி லெவல்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆடுற மாதிரி விரும்புனீங்கன்னா இந்த மாதிரி இடத்த கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இதெல்லாம் வந்து நாளைக்கு இன்ட்ராடே லெவல் மட்டும்தான், நாளைக்கு ஒரு நாளுக்கான இன்ட்ராடே லெவல் மட்டும்தான். இதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. ஒவ்வொரு ட்ரேடை எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஓஐ சார்ட்டை போய் பாருங்கள். அதில் எது சப்போர்ட்டு நல்லா இருக்குது, எது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை பார்த்துட்டு அப்புறம் உள்ள ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.